வந்தாரி வரவேற்பது தமிழ்நாட்டுடைய பண்பாடு இருக்காங்க. வாருங்கள் விடுவரை வருக. இவ்விடத்தின் தலைவி என்ற தன்மை உங்களை வரவேற்பது நமது குல பண்பாகும். நிமிர்ந்த நெஞ்சம், நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையை கேட்கணும். வில்லெடுத்து விளையாடு விடுவர் குல மகனே வருக. தமிழ் சொல்லெடுத்த உரையாட உயிர் குணத்தவரே வருக. பறவைகளில் கரன் போல, விலங்குகளில் சிங்கம் போல, பாம்புகளில் அனந்தன் போல விளங்குபவரே வருக வருக. ஆயுதங்களில் வஜ்ராயுதம் போல, தேவர்களின் இந்திரனை போல, சேனாதிபதி முருகனை போல தோற்றமளிப்பவரே வருக வருக. இந்த குறிஞ்சில வேந்த சேனாதிபதி, இந்த குறிஞ்சில வேந்தனாகிய நம்பியின் வளர்ப்பு புதல்வி நான் தாங்க. தாங்கள் மானை தேடி வந்தாக தெரிவித்தார்கள். கட்டுக்காவல் வந்து காவல் இருக்கின்றோம். நீங்க தேடி வந்த மான அண்ணனும் பார்க்கல, தோழி பெண்ணும் பார்க்கல, நானும் கூட பார்க்கல. இருந்தாலும் உங்க மான் எப்பேரிட மான் தேடி வந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா, அல்லது துரத்தி வந்தீங்களா? உங்க மான் என்ன மானு, அது எப்பேற்பட்ட மானு, அதை எப்படிலாம் பிடிக்க போறீங்கிற விஷயத்தை கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க.
நல்ல வரவேற்பு. வறுமடியிலே அழகான ஒரு மான் கூடத்தை பார்த்தேன்.
சரிங்க,
அது ஒரு மான், அழகானது, அன்பானது, மிக ஒரு பாதமானது.
சரி
இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன அப்படின்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
புள்ளிமானிய ஒளியாக ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? புள்ளிமானே இவ்வழியாக ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? உள்ளபடி எந்த உள்ளங்க மந்தமா அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தே. ஆ ஆ ஆ தானா வந்து சந்தனமே,
தானா வந்த சந்தனமே, உன்னை தள்ளுவே யாராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்களராகமே.
ஒண்ணு ஒண்ணு வீடு இருக்கு, நான் உடைய வழி இருக்கு, சின்ன சின்ன இடை இருக்கு, அழகானமா
சின்ன சின்ன இருக்கு, அழகானமா.
எண்ணி எண்ணி தவம் இருக்கும், அது ஏங்கி தினம் இருக்கும், கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா. எட்டி எட்டி பார்க்குதம்மா, வெகுகாலம் கேட்குதம்மா, குட்டியில குட்டியம்மா இருந்தாலும் சுட்டியம்மா.
மானே
தானே மானே இதானே தானே பிடிக்க வந்தானே.
வள்ளியம்மா.
உன்னிடத்தில் ஆசை இருக்கு, என்னிடத்தில் மனம் இருக்கு, தன்னை மீறும் அழகு இருக்கு. அகமாவமா உன்னிடத்தில் ஆசை இருக்கு, என்னிடத்தில் மனம் இருக்கு, உன் கட்டழகு திருமுகத்தை நீ காட்டமா. கண்ணை இமை காத்தது போல நானும் காத்திருக்கேன், உன்னை அந்த மானை கோடு எனத்தானே கேட்டிருக்கேன். மானே நீதானே நம்பித்தானே பிடிக்க வந்தவனே. கிப்பிடிச்சம்பா கிப்பிடிச்சம்பா குத்தி எடுத்து மஞ்ச குழம்பு வச்சு எடுத்து மாமாவுக்காகத்தான். உச்சி மலை தோப்புல உச்சந்தலை ஏறுது, மத்த புள்ள மாமன மண்ணு கட்ட பாக்குது, பச்சை புள்ள மனசுதாங்கல, பச்சை புள்ள மனசுதாங்கல. கொழுந்து பூக்கருத்து மறி கொழுந்து நாத்தே தாங்கி கடி தழுவி கடி தானம் பூவு காத்தே. ஆத்திரத்தை தொட்டு புட்டே நேத்திரத்தில் வச்சு புட்டே அம்பளைய கிள்ளி புட்டே நேத்திரத்தில் இறைக்காத நீரு இது இளம் வந்து வேறு, இறைக்காத தங்கம் இது எனக்காக கூடும். வெத்தலைய அகிலிக்கவா மத்ததெல்லாம் மெதுவாட்டு
வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் எழுந்தடி, வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் எழுந்தடி, சக்தி கொஞ்சம் ஏழையிலே புத்தி கொஞ்சம் மாறுது. என் மாமா மகரதியே என் பிடிச்ச கிளியே, என் மாமா மகரதியே கிழிஞ்ச ஜோடியே
ஏதோ நினைவுதான் உன்னை சுத்தி பறக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது. ஒத்தவழி என் வழிதானே மலை காற்றில் ஒரு பாட்டு கேட்கிறார் பையன். அதான் சரி
இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ற காலத்தாலே நீங்க கொடுக்கிற அனுமதி நான் பிடிக்கிற மானை. சொல்லுங்க பாப்பா.
தெரியும் எனக்கு, கீழே போயிருச்சுன்னு.
சொல்லுங்க பாப்பா.
சரி, அப்படியே ஏத்திக்கிற வேண்டியதானே.
ஆமா
ஆமா ஆமா சரி. ஆக மானை பிடிப்பதற்கு தலைமை என்ற முறையில் அனுமதி அப்படித்தானுங்க?
கண்டிப்பா. ஆமா, நான் வெள்ளிமலையிலிருந்து வர்றேம்மா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? வெள்ளிமலையில இருந்து. வெள்ளிமலைன்னா கழுகுமா மலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
வெள்ளிமலையில இருந்து இது என்ன மலை?
வேலி மலைச்சாரல்.
வேள்விமலை சாரல்.
ம், யாகா முனிவர்கள்
வேள்வி என்றால் என்னங்க? யாக வளர்க்கக்கூடியது முனிவர்கள் வளர்க்கிறது. உங்களுக்கு என்ன வேலைன்னு கேக்குறேன்.
எல்லாம் காரணம் தான், தோரம் கட்ட மாட்டாங்க.
காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க. ஆக காரணத்தோட நீங்க வந்திருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இங்கதான் இருக்கு.
மான் குட்டிங்க தான் இருக்கு. தலைவி என்ற முறையில அனுமதி கேட்டு பிடிக்கணும், சம்மதம் வேணும், அப்படித்தானேங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்,
கையில என்ன பொருள் வச்சிருக்கீங்க?
கணை என்ற போர் அறிமுகம் எத்தனை பேர் இருக்கு?
கடைக்கு மாற்று பெயர் இருக்கா? சிலிமுகத்துக்கு மாற்று பெயர் இருக்கா? எத்தனை பேர் இருக்கு? எத்தனை பேர் இருக்கு?
அம்பு, கணை, கணையாம், உதனம், அணு, அத்திரம், தங்கப்பத்திரம், நட்சத்திரம், ஏவோ, ஏ, உயர்ச்சி, இகம், கதிரம், பரிசு, நுனி, ஆங்காரம், ஆசுகம், அவனாளி, இடங்காரம், நான் என்று சொல்லக்கூடிய மொத்தம் 20 வகை உண்டு.
ஆக சினிமா கடைக்கு 20 பேர் உண்டு, அப்படித்தானேங்க?
ஆமா ஆமா,
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இதனுடைய தன்மை தெரியுமா உங்களுக்கு?
ஒரு ஈர்ப்பு தன்மை உண்டு.
ஈர்ப்பு விசை, அப்படித்தானேங்க?
காந்தம் காந்தம்.
காந்தம். ஏன்னா கோரம் அகோரம் காந்தம். குறிப்பிட்டு சொல்ல போனா காந்தம். காந்தம் என்றாலே கவரக்கூடியது, காந்த சக்தி உடையது.
கண்டிப்பா.
அப்பேற்பட்ட பொருளை நீங்க கையில வச்சிருக்கீங்க. ஒரு வேடுவராகப்பட்டவர்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பொருளை வச்சு கூட உங்க மானை பிடிக்க வழி இல்ல. அந்த பொருளை வச்சிருக்கீங்கள. சிலிமுக கணக்கு எத்தனையோ பேர் உண்டு.
ஆமா,
நீங்க அருமையா சொன்னீங்க 20 பேர் உண்டுன்னு. அப்பேற்பட்ட பொருளை கையில வச்சிருக்கீங்க. அந்த பொருளை வச்சு கூட உங்க மானை பிடிச்சிருக்கலாம்ல, அப்புறம் ஏன் கையால பிடிக்கணும்ன்றீங்க?
காரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் லட்சியம் இருக்கு.
சரி
இந்த இருக்கு தென்னை மரம்.
சரி
தென்னை மரத்துல ஏறி போய் தேங்காய் பிடுங்கலாம் இல்லையா?
சரி
சில பேர் என்ன செய்வாங்க, கத்திக்கு வச்சு வச்சு ஆஞ்சி போடுவாங்க.
சரி சரி.
இப்படி இப்படி இருக்கா இல்லையா? அது மாதிரி இது கையால பிடிக்கணும்.
கையால பிடிக்கணும். கையால இதுவரையில யாரும் மான பிடிச்சிருக்காங்களா?
யாரும் பிடிச்சதில்ல.
யாரு பிடிச்சதுலன்னு சொல்லக்கூடாது. பிடிச்சிருக்காங்க. யாரு பிடிச்சிருக்கா? சிவபெருமான். சிவபெருமான் பிடிச்சார்ல, அவர் எப்படி பிடிச்சிருக்காரு?
ரெண்டு பேரும் இல்ல.
இரண்டு விரலால பிடிச்சாரு. தாடுகாவத்து ரிஷிமார்கள் ஏவுகணையாக ஏவி விடப்பட்ட மான இரண்டு விரலால பிடிச்சாரு.
ஆமாங்க,
அவர் ஒரு மான தலையில, இன்னொரு மான மற்றொரு மான உடம்புல சரிபாதியா இன்னொரு மான இரண்டு விரலால பிடிச்சாரு. அவர் இரண்டு விரலால பிடிச்சதுனால நீங்களும் பிடிக்க போற உங்களால முடியுமா? முத
இந்த உலகத்துல தகுதி உள்ள வந்தான் நல்ல ஒரு பகுதிக்கு வரும் சொன்னாங்க.
அவ முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம் இருக்காங்க. முயற்சி செய்தால் முடியாது உண்டு இருக்காங்க. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லுமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் எங்கிருந்து வந்து தெரியுமா? நான் கமுதியில இருந்து இங்க வந்திருக்கேன்.
எங்க இருந்தது கமுதியா? அடே அப்பா, கமுதிக்காரு தகுதியோட வந்திருக்காரு.
ஆமா
ஆமா, ஏன்னா ஊரும் கமுதி, நீங்க வந்த நீங்களும் தகுதி, ஒரு தகுதியான ஆளு.
ஆமா,
தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறி.
நீங்களும் தகுதியான பெண்ணுதான்.
சரி இருக்கட்டுங்க. ஆக தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல். மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேணும். ஏன்னா அவ நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னுவாங்க. இதுல மனிதனுக்கு முத முக்கியமான சொல்ல போனா தன்னம்பிக்கை வேணும். இந்த தன்னம்பிக்கை இருந்தாலும் எதையும் நம்ம சாதிச்சிடலாம். நம்ம மேல நம்பிக்கை இருக்கு, நம்ம எதையும் செஞ்சு சாதிச்சிருவோம் அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆக தன்னம்பிக்கையோட வந்து குறிக்கோளோட நிக்கிறீங்க, திட்டமிட்டு எப்படியாவது மானை பிடிக்கணும் இருக்கீங்க.
கண்டிப்பா.
அப்படித்தானே? உங்க மானுங்க இருக்குன்றீங்களா? மானு இருக்கா?
இங்கதான் இருக்கு, இருக்குமா?
மானு இல்ல இல்ல.
இவ்வளவு தூரம் நான் அருமையா பேசக்கூடிய பெண்ணு உன்னை ரொம்ப ரொம்ப உயர்வா நான் நினைக்கிறேன் உன்னைய.
ம் ம் சரி, மானு இல்லைங்க.
அதெல்லாம் விட்டு போட்டு அதெல்லாம் சரிதான், மானு வரலன்னு சொல்லலாமா? ரொம்ப வேதனையா இருக்கா இல்லையா?
மானு இல்லை, மானு இல்லைங்க. நீங்க ஏன் வேதனைப்படுறீங்க?
இரு.
உங்க மானுன்றீங்க, உங்க மானு இல்லாத பொருள் இங்க இருக்கு இருக்குன்னா நான் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ம்
வராத ஒன்றை இருக்குன்னு சொன்னா அவசியம் எனக்கு என்ன இருக்கு? இல்லாத பொருள் இருக்குன்னு சொன்னா அவசியம் என்ன இருக்கு? இப்ப மானுங்க இருக்குன்றீங்களே, சத்தியம் பண்ணுங்க, உங்க மானுங்க தான் இருக்குன்னு.
சத்தியமா இங்கதான் உண்டு.
உங்க மானுங்க தான் இருக்கா?
ஏமாண்ணா சொல்லுப்பா, இருக்கா இல்லையாப்பா? அது போதுமா?
ஏத்தா, தாய்மார்கள் பெண்கள்லாம் கொஞ்சம் தூரமா உட்காந்துருக்கீங்க, மானுங்க இருக்காத்தா? சொல்லுங்கத்தா, சொல்லுங்கத்தா.
பூரா வாயை கட்டி போட்டேன்
வேணாம், அந்த ஆத்தா என்னமோ சொல்லுது. என்னத்தா?
அந்த வாத்தியா?
நீங்க தான் மானா?
கொஞ்சம் கொஞ்சம் போருமா. இது இந்த 2 10 பேர் இருக்கையில வாயை யார் கட்டிட்டாங்களா? வாயை கட்டு மாதிரி உம்முன்னு இருக்கே என்ன ஏத்தா? பணியில பணினால வாயை கட்டுப்பா.
சரி, ஆக ஒரே ஒரு என்னுடைய தாயாகப்பட்டவங்க மானு இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா,
மானு இருக்கு, மானுங்க தான் இருக்காத்தா? மானு இங்க தான் இருக்கு.
அப்படி சொல்லுத்த.
மானு நீங்க தானா? நாங்க நிக்கிறோம். அது சரி.
இங்க ஒரு ஒண்ணு வரதா பாரு. பையன் வா, விழுந்துடாத பையன் வாத்த.
வாத்தா வாத்தா வாத்தா, இங்க வாத்தா, என்னமோ சொல்ல போது போல. வாத்தா, மைக்கு தர வாத்தா, இங்க வாத்தா.
87
நிறைய பூஜை பண்ணி சாங்கலாம் சொல்லணும் நல்லா.
இரு, இப்ப என்ன இது என்ன எதுக்கு வருதுன்னு தெரியல.
சொல்லிட்டாங்க. முடிவு பண்ண என்னத்த?
என்னத்தா அப்படி சொல்லுத்தா.
விழுதுறாத கிரிக்கெட் போய் மாலா விழுதுறாத.
ஆத்தா நாச்சியா பேத்தி கல்யாணத்தை முடித்தா சீக்கிரம். பேத்தி கல்யாணத்தை முடி.
நாலரை வைடா குடிப்போம். நாலரை வையா. ஏத்தாய் நில்லு, வேந்த முடிய போறேன். உட்காப்பா.
உட்கார்த்தா உட்கார்த்த, நிக்காத, உட்கார்த்த உட்கார்த்த
சேர குறா. அடே தம்பி உட்காரு.
உட்கார்த்தா. ஆக மான் இங்க தான் இருக்குன்றீங்க.
உனக்காக
அதனால மானை பத்தி தெரியும், வேட்டியை பத்தி தெரியும், மானுக்குரிய அங்கலட்சண அடையாளத்தை சொல்லுங்க விடுவாரு.
பொதுவா கல்யாணம்னா நாலு சாதனை இருந்தா தான் கல்யாணம்.
கல்யாணத்தை நாங்க பார்க்கணும், கல்யாணத்தை பார்க்கணும், கல்யாணத்தை பார்க்கணும்.
வந்த உடனே கல்யாணத்தை பார்க்கணும் பத்தியா? உனக்காக
என் பேத்தி நல்லா இருக்கணும். சரிதா, ஆசீர்வாதம்.
நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் தான்.
சரி.
அதனால பார்த்துட்டு போ. நாலரை.
காயாத கானகத்தே நின்றுளாரும் காயாத கானகத்தே நின்றுளாரும் காரிகையே.
மேயாதமா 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 மேவும் கானகமடைந்து
காணக்குறவர கண்மணி நமன காண குயிலே
தேனும் பாகும் திரைமாவும் என்பதலாதொரு உள்ளரு போதும்.
பாலில் திணையமாம் தின்பதலாதொரு உள்ளது
தேனும் பாகும் திரைமாவு தேனும் பாகும் திரைமாவு தின்பதலாதொரு உள்ளரு போது வேயாதமா
தேனும் பாலில் திணையமாம் தின்பதலாதொரு உள்ளது.
சாயாதா
சாயாதே
கும்புரல் இருந்தாலும்
சாயாது கும்பரீட இருந்தாலும்
சாயாதா கும்புரல் இருந்தாலும் அது தலை நிமிர்ந்து பாயாத.
ஆக மானுக்கு மறுபெயர் பெண்ணு, மங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, கங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, பூவுக்கு மறுபெயர் பெண்ணுன்னு சொல்லுவாங்க. நான் மானுக்குரிய அடையாளம் அங்கலட்சணம் கேட்டா பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளம் சொல்றீங்க. அண்ணனை கூப்பிடுவாங்க விடுவரு.
ஏத்தாய் பார்த்தா நீ தான் எங்களை
முன்னாடி வாங்கத்தா.
மாடு நின்றுக்கிட்டு.
நல்ல வார்த்தை சொல்லணும். நாலு வார்த்தை இல்லாத வர சொல்லு. அதை கூப்பிடாதீங்களா?
தாய்மார்கள் பெண்கள் ஒரு 5 பேர் இருக்கீங்க, முன்னாடி வாங்கத்தா.
வாங்க எல்லாரும் வாங்க, எந்திரிச்சு வாங்க, இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, கல்யாணத்தை பார்க்க வாங்க.
வாங்கத்தா. முருகனும் வள்ளியும் மாலை மாத்துறத பாருங்க. வாங்க முன்னாடி வாங்க.
இந்த கோளாறு இந்த பாயம் முடிச்சு எங்கேயோ போற, அது பட்டாது கிக்கிளி போய் வாங்க ஐயா கூப்பிடாதீங்க. வா வாத்தா வாத்தா ஏ கூழு
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க,
3 பேர் உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்க.
போயா கம்பு
3 பேர் உட்கார்ந்து இருக்காங்க. கூப்பிடுங்க.
வாத்தா ஏன் கூட பார்த்தா வா பாரு, ஒரு பெரிய மனுஷி நான் கல்யாணத்தை பார்க்கணும் முடிப்பான்னு சொல்றாங்கல்ல, அது பாரு, அதை
எந்திரிச்சு வர வயர் கூட தூக்கிட்டு போவோம். வாத்தாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க இங்க.
இங்க வேற கொடுமையை எந்திரிச்சு
எந்திரிச்சு வர்றதுக்கு அவ்வளவு செங்கடம்னா தன் நாடக ஏன் ஏன் வர?
இப்ப சோறு போட்டா வேகமா போயிடும்.
பந்திக்குன்னு பந்தின்னு வச்சா உடனே போயிடுவேன்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க.
வாங்க வள்ளி, நான் உன்னை கல்யாணம் பண்ண போறேம்மா.
அண்ணனை கூப்பிடவா?
அண்ணன் தான் வரணும். எதுக்கு வேறு தெரியுமா? ரெண்டு பேர்த்தையும் நல்லா வாழ்த்தணும் அவங்க மாதிரி
சாணிய ஊனுவ. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஊனா என்ன
வந்துருவாங்கல்ல.
போய் பேசாத.
அப்படி சொல்லித்த அப்படி
அது சரி.
நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல மாப்பிள்ளை. அந்த அரடா மண்டையில காலி பூரா சனமும் வருது, மட்டும் கொஞ்சம் போய்
எந்திரிச்சு
வா வாங்க. மேலதாளம் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பின்பார்க்க வருவேனடி. விடிய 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 விடிய
மேலதாளம் மேலதாளம் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி. விடிய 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 விடிய.
காலை உள்ள விட்டுறாத,
கரெக்டா அது அடி பள்ளமா இருக்கு, காலை உள்ள விட்டுறாத.
காலை உள்ள
அண்ணே
அட என்ன
அண்ணே அண்ணே, சம்பங்குளம் சண்முகராஜா வீரத்தேவன் அண்ணன்.
அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு வரமாட்டேன். ஏ வெண்ண,
ஏய் அண்ணே,
அட வெண்ண,
என்னன்னே தெரியலண்ணே.
என்னாச்சு?
இங்க வானே மூத்த அண்ணே, வானே கூலிசாமி அண்ணே வானே.
ஏ அண்ணன் இல்லை, உனக்கு தாத்தா வேணும்.
ஐயா அண்ணன் இல்ல கொள்ளு தாத்தா.
ஏய் எங்க அண்ணே சீரு, இங்க வாரு, சீரு சீருன்னு தோலை
என்ன உங்க அண்ணன் முகம் எப்படி இருக்கு?
ஆகா, ஆபரேஷன் பண்ணது வெடிச்சிருச்சு.
ஆபரேஷன் எடுத்து
என்ன வாக்கம் என்ன வாக்கம்?
என்ன ஈஸ்வரி நினப்புலே நீ இருக்க. ஆமா வாக்குன்னுக்கிட்டு. சரி இருக்கட்டும், என்னன்னே தெரியலனே.
ஐயா அப்புறமேட்டு சொல்லாங்க, கோவப்பட முடியும்.
ஆமா காளி
காலண்டர் போட போதில்ல வருது.
அப்ப சாணி உலங்கல். சரி என்னன்னே தெரியலனே. நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கழகத்தை உண்டு பண்ணாரு.
சரி,
முருகனுக்கு வள்ளிக்கு திருமணத்தை அடித்து சத்தியம் சத்தியம் என்று சபதம் போட்டு போனாரு. அடுத்து வேடூர் வந்தாரு. மானை தேடி வந்தே மானை தேடி பெண்ணை உன் ஐத்தான் தேடி வந்தேன் இருக்காரு. ஏதோ ஒரு குறை, எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது. யார் கடன் இருந்தாலும் மாறு கடன் இருக்கக்கூடாது. அதனால முருகனை வணங்கிறோமானா?
தாய்மார்கள்லாம் தனவாழ்த்த டோக்கன் வாங்கிக்கோங்க. பின்னாடி சாப்பாடு இருக்கு, சாப்பாடு போட்டனா.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசனம் நின்றாங்கி கொள்க. மத்தளம் மேளம் முரசொலிக்க பரிசனம் நின்றாங்கி கொள்க. கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தளம் நான் பெற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நினைவாக. வெற்றிவேல் முருகனுக்கு.
ரோஹரா ரோஹரா.
வள்ளி வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான்.
மேடைக்கு
இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன வர வேண்டும்?
முருக கடவுளே, முருகா, உலக மக்கள், நாட்டு மக்கள், தெய்வான வள்ளி, தெய்வயானை வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன். தெய்வயானை வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வான என போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவதாக அதை நிரூபினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டாயிருந்தாலும் என்னுடைய தரமாகப்பட்டது எப்பொழுதுமே முதலிடமாக கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
பொதுவாகவே இந்த பூலோகத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு நடப்பது அது திருமணம்.
இங்கே நடப்பது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்துக்கு கடந்த வந்த உங்களுடைய அனைவருமே நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுபிட்சமாக இருக்கணும் என்று சொல்லி மணமகளையே மணமகளையே எங்களை வாழ்த்துறோமா இல்லையா? ஆகையினால வள்ளி இன்று முதல் என்றும் வள்ளி தீவானை வள்ளி தீவானை என்று இந்த நாட்டு மக்களை உன்னை போட்டுவார்கள். தலைவர்கள் குளம் கொடுங்க, குளம் கட்டி போலாம்.
அப்படியே ஆகட்டும் முருகா, முருகா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். முழு செழிக்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். பெருக வேணும், ஞானமே ஊரளவாழ பகவான் மந்திரமாமுடனே சுபமங்களம் ஜெய மங்களம்.
இதுவரை நாடகத்தை கண்டுகளித்து நமது தூதை கிராமத்தில் வாழுகின்ற பெரியோர்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் முதலிலிருந்து இறுதி வரைக்கும் அருமையான முறையில் சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொடுத்து நமது கொத்தங்குளம் கொண்டெடுத்த தனபாலன் ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய ராஜ நடிகர் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயலாளர் அன்பு சகோதரர் MK Vallarasan அவர்களுக்கும் எனது ராஜ நடிகர் அவர்களுடைய புதல்வன் அவர்களுக்கும் நாடகத்தினுடைய அமைப்பாளர் ஆகிய சொட்டதட்டி கண்டெடுத்த எனது அன்பு தம்பி குமார் அவர்களுக்கும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மாயாகுளம் மாதவன் அண்ணன் அவர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் நாடகத்தினுடைய அமைப்பாளராகிய எனது அன்பு சகோதரர் MK Vallarasan அவர்கள் சார்பிலும் நமது சொட்டதட்டி கிராமம் கொண்டெடுத்த அன்பு தம்பி குமார் அவர்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.